மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம். நாடே அவளோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிப்பு இன்றைக்கு வெளியாகிருக்கு. 7 கட்டமாக தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதுல முதல் கட்டமாக தமிழகம், புதுச்சேரி, சத்தீஸ்கர், ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு நடைபெற இருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் கட்டமாக தேர்தல் நடைபெற இருக்கிறது. ஜூன் 4 வாக்கு எண்ணிக்கை இருக்கதா சொல்லப்படுது. இதுல தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய முக்கியமான கருத்து நம்ம பார்க்கணும். என்ன சொல்றாங்கன்னா, இந்த தேர்தலில் பணபலம், அதிகார பலம், வதந்தி, அந்த பொய் செய்தி பரப்புவது இதெல்லாம் ஒரு பெரிய சவாலா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல. இந்த தேர்தல் அறிவிப்பையும் தேர்தல் ஆணையத்துடைய இந்த கருத்தையும் எப்படி பாக்குறீங்க?
முதல்ல தேர்தல் அறிவிப்பு, ஒரு ஜனநாயக திருவிழா வந்து தேதி குறிச்சிருக்கிறாங்க. தமிழகத்தில் ஏப்ரல் 19, வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி. ஸோ இப்போ ஜூன் 4 நமக்கு அடுத்த பிரதமர் யாருன்ற அந்த ஒரு செய்தி நமக்கு தெரிஞ்சிடும். அது ஒரு நல்ல விஷயம், அது ஜனநாயக திருவிழா. அப்புறம் இவங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த அவங்களோட சிக்கல்கள் சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாக வந்து எந்த ஒரு தேர்தல் ஆணையத்துக்கும் பார்த்திங்கன்னா 5 விஷயங்கள் வந்து ரொம்ப முக்கியம். முதல்ல வந்து வாக்காளர்களுக்கு காசு கொடுக்கறத தடுத்து நிறுத்துறது, இது முதல்ல இருக்கிறதுலே பெரிய கஷ்டமான ஒரு சவால். இரண்டாவது சவால் வந்து வன்முறை இல்லாத ஒரு தேர்தலை கொடுப்பது, இது இரண்டாவது சவால். மூன்றாவது சவால் பார்த்திங்கன்னா வாக்காளர்களை எல்லாரையும் வாக்குச்சாவடிக்கு வர வைக்கிறது. நிறைய இடத்துல வாக்காளர்கள் சரியாக வர்றது கிடையாது, இது மூன்றாவது சவால். நான்காவது சவால்னு பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலை வந்துட்டு இந்த எந்தவித தங்கு தடையின்றி ஒரு சிரமம் இல்லாமல் அந்த லாஜிஸ்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த பேராமிலிட்ரி ஃபோர்ஸ் அரேஞ்ச் பண்ணுறது, கொள்வது, இவிஎம் மிஷினை கொண்டு போய் சேர்க்கறது, அந்த மாதிரி. ஐந்தாவது வந்து தேர்தல் கணக்கு வழக்குகள். தேர்தல் கணக்கு வழக்குகள் முடிச்சு அந்த மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் முடிச்சுட்டு அந்த ப்ராசஸை முடிக்கிறது. இப்போ இந்த தேர்தல் கணக்கு வழக்குகள், அதாவது ஒரு வாக்காளருக்கோ இல்லை ஒரு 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 வேட்பாளர் வந்து அதிகமாக செலவு பண்ணிடுறாரு, இல்லை வாக்காளர்களுக்கு அதிகமாக காசு கொடுத்து அது வந்து தரவுகள் மீட்கப்படுது, இல்லை மாட்டிக்கிறாங்க அப்படின்னா அந்த ஐந்தாவது விஷயம். பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த அஞ்சாவது விஷயத்து மீது அதிகமாக இவர் செலவு பண்ணார், அதனால் இவர் டிஸ்குவாலிஃபை ஆகிறாரு அப்படின்ற மாதிரின்றது ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ். நமக்கு அந்த அஞ்சாவது இல்லை. நான்காவது பார்த்திங்கன்னா இந்த இவிஎம் மிஷினை கொண்டு போய் சேர்க்கறது, அதை வந்து ஒரு வாக்கு சாவடியில் வந்து பத்திரமா வைக்கிறது, அது கவுண்டிங் பண்ணுறது, அதுலேயும் வந்து ஒரு பிரச்சனை கிடையாது. இப்போ இந்த மிச்சம் 3 தான் வந்து இவங்களுக்கு பிரச்சனை. அதில் முதல்ல இருக்கிற அந்த தர்ம சங்கடமான விஷயம்னு பார்த்திங்கன்னா அந்த தேர்தலில் வாக்காளர்களுக்கு காசு கொடுக்குறது, அதை வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஒரு வேடிக்கை பார்க்குற ஒரு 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 நிலை தான் இருக்குது. இந்த தேர்தல்லையும் வந்து அதில் பெருசாக அவங்க அந்தளவுக்கு பண்ணுவாங்களான்றது எனக்கு தெரியல.
அது அப்படி ஒரு வாக்காளர்களுக்கு காசு எல்லா இடத்துலையும் போதும் அப்படின்னும் போது பொதுமக்களுமே வந்து இன்றைக்கி வந்து பிடிச்சி கொடுக்கறது கிடையாது. இப்போ இந்த இடத்துல வந்து எங்களுக்கு வாக்காளர்கள் காசு கொடுத்தாங்க அப்படின்றது பொதுமக்களும் நிறைய இடத்துல கவர்மெண்ட் தான் இருக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இது வந்து ஊழல் பணம், இது வந்து லஞ்ச லாவண்யத்தில் வந்த பணம், இது வந்து நியாயமான முறையில் அரசியல்வாதிகளுக்கு வந்த பணம் அல்ல, இந்த பணத்தை போட்டுட்டு இவங்க எங்ககிட்டேருந்தே வந்து திருப்பி காசு எடுப்பாங்க, இவங்க வந்து வரியெல்லாம் அதிகமாக சுமப்பாங்க, எங்கள் மீது சுமத்துவாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பேசுபொருள் இருக்கிற காரணத்தினால அது வந்து இதாகிடுது. இரண்டாவது சிக்கல் பார்த்திங்கன்னா இந்த வன்முறை இல்லாத ஒரு தேர்தல். இப்போ வன்முறை இல்லாத ஒரு தேர்தல் பார்க்கும்போது தமிழகத்தை பொறுத்தவரையிலும் எப்பயுமே வந்து ஒரு வன்முறை இல்லாத ஒரு தன்மை தான் இருந்திருக்கு. ஸோ அதுவும் நமக்கு பிரச்சனை கிடையாது. மூன்றாவது வாக்காளர்கள் வந்து வாக்குச்சாவடிக்கு வர்றது. அது தமிழகத்தை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா 72லேருந்து 74 விழுக்காடு தான் வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு வாக்குப்பதிவு. அப்போ அதுக்கு என்ன பொருள்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 25 விழுக்காடு ஓட்டு போட வர்றது கிடையாது. அதில் எப்பயுமே ஒரு 3லேருந்து 4 விழுக்காடு பார்த்திங்கன்னா டபுள் என்ட்ரி இருக்கும், இல்லை மறைஞ்சிருப்பாங்க, இறந்துருப்பாங்க, இறந்தவர்களோட அந்த எண் வந்து நீக்கப்படாமல் இருந்திருக்கும் பட்டியலிருந்து. இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ ஒரு 20லேருந்து 25% மக்கள் ஓட்டு போடுறதே கிடையாது. அதுவும் கிராமப்புறத்தில் பார்த்திங்கன்னா இப்போ தருமபுரி, நமக்கு வந்து அந்த சைடு கிருஷ்ணகிரி, அதுக்கப்புறமா வந்து ராமநாதபுரம், இந்த மாதிரி இடத்துல எல்லாம் சிவகங்கையிலெல்லாம் சம்டைம்ஸ் ஓட்டு போட வருவாங்க அந்த ஊர் கிராமங்களில். இதே நகரமாக இப்போ தென் சென்னை, வட சென்னை எடுத்தீங்க, இல்லை மத்திய சென்னை, அதுக்கப்புறமா வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு சில அதே மாதிரி செங்கல்பட்டு, இந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த வாக்கு விகிதாச்சாரம் என்பது சற்று குறைவாகவே இருக்கிறது. மக்கள் வந்து ஓட்டு போடுறது கிடையாது. மேபி ஜனநாயகத்தின் மீது இருக்கிற அந்த நம்பிக்கை குறையுதா, இல்லை வேட்பாளர்கள் அவங்களுக்கு பிடிக்கலையா, இல்லை கட்சிகள் இதே திருப்பி திருப்பி பேசுகிறாங்க, பட் ஆனால் காட்சிகள் மாறுது, கட்சிகள் மாறுது, ஆனால் அந்த நடவடிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இந்த லஞ்ச லாவண்ய ஊழல் தான் இருக்குது. அதனால் கூட ஒரு வெறுப்பு இருக்கும், அதனால கூட மக்கள் ஓட்டு போட வரலாம்.
வழக்கமா தேர்தல் அறிவிக்கும், நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கும் போது ஒரு கேள்வி எழும். இந்த தேர்தல் தேதி அறிவிக்கும் போது ஒரு கேள்வி எழுது இல்லையா மக்களுக்கு? அதாவது tamilnadu ல முதல் கட்டமா ஏப்ரல் 19 தேர்தல் வைக்கிறாங்க. வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4 நடைபெறுது. 7 கட்டமா நடைபெறுது. ஒவ்வொரு மாநிலங்களும் உத்தரப்பிரதேசத்துக்கு 7 கட்டமா நடைபெறுது, பீகாருக்கு 7 கட்டம், மேற்கு வங்கத்துக்கு 7 கட்டம், பல மாநிலங்கள் வந்து 3 கட்டமா நடைபெறுது. இந்த இடைப்பட்ட காலங்கள் வந்து தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது இல்லை, அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து புதுசாக இந்த மாதிரி 7 கட்டம் 3 கட்ட தேர்தல்ன்றது கிடையாது. அது என்ன காரணம்னா, இப்போது பீகார் எடுத்திங்கன்னா நிறைய நேரத்தில் வன்முறை வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேற்கு வங்கமும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெஸ்ட் பெங்கால்லேயும் வன்முறைக்கு வந்து கடந்த காலத்தில் ஆயிருக்கு. அதாவது கொலையெல்லாம் நடக்கும், வாக்குச்சாவடியில் வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிறது, குத்திக்கிறது, இந்த மாதிரி ஒரு வன்முறை சம்பவங்கள், வாக்கு பெட்டிகளையே அப்படியே தூக்கிட்டு போடுறது, இதெல்லாம் வந்து கடந்த காலத்தில் பார்த்துருக்கோம். நம்ம ஜார்க்கண்டில் பார்த்துருக்கோம் ஒரு சில நேரத்தில் பிரச்சனைகள், சத்தீஸ்கரில் பிரச்சனையை பார்த்துருக்குறோம், உத்தரப்பிரதேசில் கேட்கவே வேணாம், எப்பயுமே ஒரு ஒரு வன்முறைக்கு ஒரு ஒரு சூழல் ஒத்து போகிற மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இருக்கும். ஜம்மு காஷ்மீரை பொறுத்தவரையிலும் பதட்டமான ஒரு சூழ்நிலை எப்போதுமே இருக்கும், தேர்தல் நேரம் ஒன்று கிடையாது, தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில். அப்போ இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து நம்ம இங்கே உட்காந்து ஒரே கட்டமாக நடத்துங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லிட்டு இவங்க வாய்க்கு வந்தது சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் இப்போ சொல்ல வேண்டியது என்ன, தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ஒரே நாடு ஒரே தேர்தல்ப்பா, ஏன் இப்போ பார்ட்டு பார்ட்டாக வைக்கிறீங்க, ஒரே நேரத்தில் வச்சு முடிங்கன்னு முடியாதுல்ல. அதாவது சட்டமன்ற தேர்தல் வந்துட்டு இப்போ ஒரு சில மாநிலம்லாம் இருக்குது. உதாரணத்துக்கு சொன்னால் இப்போ நம்ம ஹரியானாலாம் கூட இப்போ தேர்தல் வந்து வைக்கணும்னா இப்போ அக்டோபர்ல அவங்களுக்கு இந்த வருஷத்துல இன்னும் 2 சட்டமன்றத்துக்கு வந்து தேர்தல் வந்து முடிகிற நேரம் வருது. இப்போ அதை கூட இது கூட சேர்த்து வச்சிருக்கலாம். இல்லை பாஜக இருக்கிற மாநிலத்திலே மகாராஷ்டிரத்தில் வந்து ஜி வந்து சொல்லிட்டு இருக்காரு, ஒரே நாடு ஒரே தேர்தல், நம்ம இப்போ நம்ம தான் இருக்கிறோம், அதனால நம்ம ரிசைன் பண்ணிட்டு நம்மளை கூட பாராளுமன்ற தேர்தலோட நிற்கலாம் அப்படின்னு. இது வந்து ஒரு வெத்து அறிக்கை. அதாவது அவங்களோட நோக்கமானது என்னன்னா, பாராளுமன்ற தேர்தலோட சேர்ந்து வச்சா bjpக்கு அதனால வந்து ஆதாயம் கிடைக்கும்னு யாரோ சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் அவங்க அதை பிடிச்சிக்கிட்டு ஒரே நாடு, அது கேட்கறதுக்கு நல்லா இருக்கலாம், ஒரே நாடு ஒரே திட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே ரேஷன் அப்படின்ற மாதிரி அது கேட்கறதுக்கு நல்லா இருக்கனால அதை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நடைமுறைக்கு இன்றைய தேதியில் அது சாத்தியம் இல்லை. அதற்கு எடுத்துக்காட்டு தான் இன்னைக்கு நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பு.
இல்ல, இவிஎம் மேல ஏற்கனவே மக்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்றாங்க. ஒரு இவிஎம் மிஷின்ல வாக்களிச்சுட்டு இப்ப தமிழகத்துல வந்து வாக்கு செலுத்தி 35 நாள்களுக்கு அப்புறம் தானே அந்த வாக்கு எண்ணிக்கை இருக்கு. இது வந்து மக்களுக்கு ஒரு சந்தேகத்தை எழுப்பாதா?
இல்லை, அந்த சந்தேகம் இருக்குங்க. பட் ஆனால் நம்ம வந்து எல்லாத்தையுமே எப்பொழுதுமே சந்தேகப்பட்டுட்டே பார்த்துட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து இறுதி இடத்துல வந்து மக்கள் இருக்காங்க. இன்னொன்று ப்ரெசைடிங் ஆஃபீஸர் வந்து இப்போ தமிழகத்தில் இருக்கிற அதிகாரிகள் தான் போக போகிறாங்க. தமிழகத்தில் இருக்கவங்க தான் வந்து அந்த போல் ஏஜென்ட்டாக இருக்க போகிறாங்க. அப்போ அந்த மாதிரி டேம்பரிங் கிம்பரிங் யாருன்னா பண்ணுறாங்க, இல்லை ரிமோட் சென்சிங்கில் ஏதோ பண்ணுறாங்க. அதாவது எப்படி சாத்தியம்னா, உள்ளே இருக்கிற இவிஎம்மை தொலைவில் இருந்து யாரோ வந்து ஒரு ரிமோட்டில் வந்து அப்ளிகேஷனை மாற்றி, இப்போ நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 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 கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் எழுதி ஒரு சிப்பு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 5 mmலலாம் சிப்பு வருது. அதாவது ஒரு சிம் கார்டு அளவுக்கு தான் இருக்கும் அந்த சிப்பு. அந்த சிப்பை வந்து ஒரு வேளை நீங்கள் இவிஎம் உள்ளே வச்சுட்டு அந்த சிப்பை ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து ப்ரோக்ராம் பண்ணி மாற்றி கொடுக்கணும். ஒரு சந்தேகம் இருக்குது. இது வந்து சந்தேகம், இது வந்து ப்ரூவ் பண்ணாங்களா எங்கன்னா, இல்லை இவிஎம் மிஷினை வந்து ஹேக் பண்ணவே முடியாதா அப்படின்ற அந்த கேள்விக்கெல்லாம் நமக்கு பதில் கிடையாது. ஆனால் தவறு நடக்கிறதுக்கு சாத்தியம் எல்லா சூழ்நிலையிலும் எல்லா நாட்டிலையும் எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் ஒரு சில நேரத்தில் அந்த நம்பிக்கை தேவை. நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாகவே அரசியல்லையே வந்து பாஜக கட்சிட்ட தோத்துக்கிட்டு ஒவ்வொரு நேரமும் வந்து இவிஎம் மிஷினை குறை சொல்கிறதுன்றது வந்து நான் வந்து அதாவது சட்டமன்ற உறுப்பினர்கள் காண போகிறாங்க, ரிசார்ட்டுக்கு போயிடுறாங்க. உங்கள் கட்சியில் இருக்கிறவங்க இமாச்சல பிரதேசத்தில் பார்த்தோம், congress கட்சியில் இருக்கிறவங்க congress கட்சி அலுவலகத்துக்கு வராமல் congress கட்சி சொல் பேச்சு கேட்காம மாற்றி போகிறாங்க. அப்போ அதையே உங்களால் கட்டுப்படுத்த முடியலன்னும் போது அப்போ என்ன ஆகும்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கிளப்பி விட்டுட்டு இதை பற்றி பேசுறதுக்கு ஒரு பொருளாக வரும். அதனால் அந்த சந்தேகம் என்பது நியாயமான சந்தேகம். ஆனால் அதை வந்து அவ்வளோ கூர்ந்து கவனிக்க வேண்டியதில்லை. என்னென்னா ஒரு ஒரு அங்கே ஏதோ ஒரு ஒரு அதிகாரி நியாயமாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க, எல்லாருமே வந்து ஒத்துழைச்சாதான் அந்த மாதிரி ஒரு தவறு நடக்க முடியும் ஒட்டுமொத்த இந்திய லெவலில். மற்றபடி இந்த மிஷினில் வந்து மாற்றி ஏமாற்றி பண்ணுறது அப்படின்றது அந்த அளவுக்கு இன்னும் மோசமாக பாரதிய ஜனதா கட்சியோ இல்லை மாநில தேர்தல் ஆணையமோ அவ்வளோ மோசமாக போயிட்டாங்கன்னு நான் நம்பலை.
இல்ல, தேர்தல் ஆணையர் ஒருவர் வந்து ராஜினாமா பண்றாரு, அவசரமாக பிரதமர் கூடி 2 தேர்தல் ஆணையர் நியமிக்கிறாங்க, நியமித்த அடுத்த நாளே தேர்தல் அறிவிப்பு வருது இல்லையா? இது எப்படி பாக்குறீங்க?
இது எதிர்பார்க்கறது என்ன? நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கிட்ட என்ன நியாயம் நேர்மை அதெல்லாம் எதிர்பார்க்குறோமா நம்ம? அதெல்லாம் அவங்கக்கிட்ட நம்ம எதிர்பார்க்க முடியாது. சுப்ரீம் கோர்ட்டு கரடியாக கத்தியே வந்து எலக்ட்ரல் பாண்டே வந்து தள்ளி தள்ளி நாளைக்குன்றாங்க. இந்த கடன் வாங்கிட்டு கடன் கட்ட முடியாதவங்க கடன் கொடுத்தவங்க வந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? இந்த காதில் சொரிஞ்சிக்கிட்டு எஸ்கேப் ஆக ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க, அந்த இடத்த விட்டு ஓடிடுவாங்க. இல்லைன்னா நான் வெளியூரில் இருக்கேன், அங்கே இருக்கேன், ஒரு சாக்கு போக்கு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தானே இருக்குது. இப்போ நீதியரசர் நேரம் கட்டார் கடைசியாக ஒரு சுப்ரீம் கோர்ட்டு கிட்ட இந்த கேஸ் இருக்குது, ஒரு state bank கிட்ட நான் வந்து ஒரு ஒரு மினிமம் ஒரு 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 ஸ்டாண்டர்ட் எதிர்பார்க்குறேன், தரம் தாழ்ந்து போகாதீங்க, ஒரு ஒரு பேங்க் மாதிரி நடந்துக்கங்க அப்படின்னு அந்த ஒரு கடுமையான சொல்லுலாம் வந்ததுக்கு அப்புறம் தான் இல்லை மயிலாடு அதில் இப்படி அப்படி இப்படின்னு அவங்கள ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய வழக்கறிஞர் ஹரிஷ் சால்வே அவர்கள் சொல்கிறார். வச்சு செஞ்சாங்க 5 நீதியரசரும், அதில் எலெக்ஷன் கமிஷனும் பார்ட்டி அந்த கேஸில். அப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது இவர்கள்கிட்ட இந்த அரசியல் தான் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். ஒரு நியாயம் நீங்கள் சொல்கிற அந்த இது ஜனநாயகம் படி நடக்குதா, இது நியாயமான முறையில் இருக்கா, இவர்களெல்லாம் நம்ம நம்பலாம், இவர்களெல்லாம் நம்ம நம்பி ஓட்டு போடலாமா அப்படின்ற அந்த கேள்விக்கு வந்து நான் இல்லை, யாருமே இங்கே வந்து பதில் சொல்ல முடியாது. காரணம், தேர்தல் ஆணையத்தோட நடத்தை அவ்வளவு மோசமாக அவ்வளவு மலிவாக இருக்கிறது. கொஞ்சம் கூட வந்து ஒரு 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 தரமற்ற ஒரு அரசியலை நோக்கி தான் அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஒரு ஒரு தேர்தல் ஆணையம்னா ஒரு தலை நிமிர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு தேர்தல் ஆணையமாக இன்றைய தேர்தல் ஆணையம் இல்லை. அப்படி இருக்கும்போது இவங்க இப்படிதான் பண்ணுவாங்க. 2 நாளுக்கு முன்னாடி போஸ்ட் போடுவாங்க. அதுவும் பாருங்க, ஒரு குஜராத்தில் amitshah அவரோட கூட வேலை பார்த்தவர் ஒருத்தர், அவருக்கு அறிமுகம் நன்மை இருக்கிற ஒரு அதிகாரி தான் கொண்டு வந்து போட்டிருக்கிறாங்க. அப்போ நீங்க முன்கூட்டியே கணிச்சிக்கலாம், யூகிக்கலாம் இவங்க என்னெல்லாம் தப்பு பண்ணுவாங்க. ஒருவேளை நாளைக்கு வந்து ஒரு ஒரு சமமா வருது வாக்கு சாவடியில, இவரும் வந்து 2000 ஓட்டு லீடிங்ல இருக்காரு, அடுத்த ரவுண்ட் இவரு 2000 ஓட்டு லீடிங் வராரு, அப்புறம் சரி சமமா இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல வந்து பாரதிய ஜனதா கட்சி வெற்றின்னு இவங்க அறிவிச்சிருவாங்க. இவங்க இப்போ நம்ம இமாச்சல பிரதேசத்துல பார்த்தோம், அந்த குலுக்கல் முறையில வழக்கமா போட்டு வரும்போது அதுல வந்துட்டு ஒரு வழக்கை உச்ச நீதிமன்ற வழக்கறிஞரே ஒருத்தருக்கு பட்டையை போட்டு விபூதியை போட்டு ஏமாத்தி விட்டாங்க. அப்படின்னும் போது நீங்க congress கட்சியோ இல்லை இப்ப மற்ற எதிர்கட்சிகள் அதுக்கு தயாரா இருக்கும். ஏன்னா அந்த மாண்பு என்பது கெட்டு போச்சு, அதற்கு உண்டான அதிகாரம் மதிப்பு என்பது இல்லை. ஆனா தேர்தல் நடத்தி ஆகணும். அப்ப நீங்க எந்த அளவுக்கு நீங்க உஷாரா இருக்கிறீங்களோ அதை வைத்து தான் அரசியல் போவோமே தவிர்த்து இது இது சமநிலையில இருக்கா அப்படின்ற அந்த கேள்விக்கெல்லாம் யாராலையுமே பதில் சொல்ல முடியாது.
இல்லை, இப்ப நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டாச்சு. இந்த தேர்தல் பத்திர விவரங்கள் வெளியே தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பாஜக உடனடியாக அந்த தேர்தல் ஆணையம் நியமிக்கிறாங்க, தேர்தல் தேதியை அறிவிக்கிறாங்க. இந்த விஷயங்கள் மக்களுடைய எடுபடுமா? தேர்தல் பத்திர விவகாரங்கள் வந்து, ஏன்னா தேர்தல் காலகட்டத்துல அதை பத்தி சொல்லக்கூடிய நிலையில தான் எதிர்கட்சி இருக்கணும். ஆனா தேர்தல் வேலையில ஈடுபடக்கூடிய சூழலை பாஜக உருவாக்கிருச்சு. இந்த விஷயங்கள்லாம், தேர்தல் பத்திர விஷயங்கள்லாம் தேர்தல் காலத்துல எதிரொலிக்கும்னு பாக்குறீங்களா?
இல்லை, இது வந்து பிரச்சாரத்தை எவ்வாறு முன்னு எடுத்துட்டு போறாங்கன்றது தான் இதுல முக்கியம். பொதுவாக பார்த்தீங்கன்னா congress கட்சி வந்து நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு வந்துச்சு, சமீப காலமாக சரி, முந்தைய ஆட்சி காலத்துலையும் சரி, இப்போ ரெண்டாவது 5 முறை 5வது வருடமாக ஆளும்போதும் சரி, அந்த வாய்ப்புகளை வந்து congress கட்சி இந்த நிமிடம் வரை சரிவரை பயன்படுத்தி கொள்ளவில்லை. உதாரணத்துக்கு சொன்னோன்னா, நம்ம குஜராத்தில் 135 பேர் செத்தாங்க ஒரு பிரிட்ஜு, மார்பி பிரிட்ஜில் வந்து விழுந்து. அந்த கேஸை பற்றி இன்னைக்கு யாருன்னா பேசுகிறாங்களா? இல்லை அதற்கு எதனா வந்து ஒரு ஒரு அந்த இறந்த அன்னைக்கு அங்கே போய் குஜராத்தில் வந்து ஒரு பேரணி போயிருக்கலாம், இல்லை இது பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி புல்வாமா அட்டாக்ல 40 பேர் செத்து போனாங்க. அந்த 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 வீரர்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து செலவு வைக்கிறோம் ஊர்லன்னு சொல்லிட்டு அங்கேருந்த பாஜக தலைவர்கள் போயிட்டு வாக்குறுதியெல்லாம் கொடுத்துட்டு சும்மா அப்படியே தேசப்பற்றுன்ற மாதிரி காட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எதுவுமே பண்ணலை. அப்புறம் அக்னிவீர் போராட்டம் இன்னும் அப்படியே தான் இருக்குது. அதுக்கும் வந்து ஒரு தீர்வு கீர்வு எதுவுமே வரல. அப்போ இது கூட இப்போ கடைசியாக வந்து நமக்கு வந்து தேர்தல் பத்திரங்கள் வந்திருக்கிறது. இப்போ தேர்தல் பத்திரங்களை பொறுத்தவரையிலும் என்னன்னா, அந்த ரைடு விட்டவங்க கிட்டத்தட்ட 30 விழுக்காடு அமலாக்கத்துறை, ஐடி, வருமானத்துறை, அமலாக்கத்துறை, அதுக்கப்புறம் சிபிஐல யாரெல்லாம் ரைடு விட்டாங்களோ அவங்க எல்லாமே வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு பாண்டு, எலக்டோரல் பாண்டு கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்ட்ரெயிட்டாவே நம்பர் வெளியில வந்துட்டா நமக்கு அசிங்கமா இருக்குமே, அன்றாடைக்கும் வந்து நம்ம பொழுதுக்கும் ஊழலை எதிர்க்கிறோம், ஒரு குடும்பம் எல்லாத்தையும் சுரண்டிச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வரி ஏய்ப்பு பண்ணப்பட்டதா சந்தேகப்படுற ஒரு விசாரணைக்கு உட்பட்டு நீதிமன்றத்துக்கு முன்னாடி இருக்கு, இல்லை வந்து வழக்காடு மன்றத்துக்கு முன்னாடி அங்கே விசாரணை நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி இருக்கிற நிறுவனம் கிட்ட, இன்வெஸ்டிகேஷன்ஸ் நடக்கிற நிறுவனத்துக்கிட்ட நீங்கள் வந்து இந்த மாதிரி தேர்தல் பாண்டு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களோட மனநிலை என்ன? அப்போ நீங்களும் வந்து அந்த அல்ப காசுக்கு அலையிற ஒரு சாதாரண நிலைப்பாடு தான். நேற்று என்ன சொல்றாரு ஐயா அண்ணாமலை அவர்கள், திமுகவோட பார்க்கும்போது நாங்கள் வாங்கின காசு ரொம்ப கம்மி. அப்போ திமுகவோட ஒப்பீடு பண்றீங்களா? உங்களுக்கும் திமுகவுக்கும் என்ன வித்தியாசம்? அப்போ அண்ணா திமுகவோட நீங்க ஒப்பீடு பண்ணிக்கிறீங்களா, இல்லை திரிணாமுல் congress ஓட ஒப்பீடு பண்றீங்க? இப்போ இது பாருங்க எந்த அளவுக்கு அவங்கள இது போன வாரம் முன்னாடி என்ன பேசியிருந்தா இதை பத்தி எல்லாம் பேசுனாங்களா? அப்போ அவங்க வாங்கியிருக்காங்க, இவங்க நீ ஏன் வாங்கணும்னு கேட்டா அதுக்கு கேள்விக்கு பதில் வரல. அவங்க ஏன் வாங்கினாங்க அதை அவங்க கிட்ட கேட்பாங்க கண்டிப்பா. பத்திரிகையாளர் கேட்காம விட போறது இல்லை. செந்தில் பாலாஜிக்கு எப்படி இவருக்கு இவ்வளவு காசு வந்தது, எப்படி அமைச்சர் ஆனாரு, ஏன் ஜெயிலில் இருக்காரு, நம்மளாம் கேட்காம விடுறோமா? இல்ல பொன்முடி அவர்கள் மீது இருக்கிற விமர்சனம் நம்ம பேசாம இருக்கிறோமா?
இல்ல, அதற்கு தான் சரியான விளக்கத்தை நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் கொடுத்திருக்காங்கல்ல. அதாவது இடியுடைய ரைடுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது, தொடர்பு படுத்தி பேசாதீங்க அப்படிங்கிறாரு.
இல்ல அதுதான் பேசாதீங்கன்னா சம்பந்தம் இருக்கு, அதனால பேசாதீங்கன்றதுதான் பொருள்.
நன்கொடை வழங்க அந்த நிறுவனங்கள் தயாராக இருக்கிறாங்க, அதற்கான சட்டங்களை தான் நம்ம வந்து வகுக்கணுமே தவிர தொடர்பு படுத்தாதீங்கிறாங்க.
அதாவதுங்க இங்க நீதி நேர்மைன்றதை நாங்க ஐயா chandra chud கிட்ட எதிர்பார்க்கிறோம், அம்மையார் nirmala sitharaman கிட்ட யாரும் எதிர்பார்க்கல. எப்ப nirmala sitharaman சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்களோ அப்ப நான் ஒரு பத்திரிகையாளரா சம்பந்தம் இருக்குன்ற மாதிரி தான் புரிஞ்சுக்குவேன். எந்த ஒரு finance minister, அது கடந்த காலத்துல ஐயா சிதம்பரம் இருந்தாலும் சரி, இவங்க சொல்றது எல்லாமே வந்து நமக்கு வந்து நாமத்தை போடுற ஒரு வேலை தான், நம்மளை ஏமாத்துற வேலை தான். நான் என்ன சொல்றேன்னா, ஒரு சூதாட்டம் நடத்துகிற கம்பெனி, சீட்டு இந்த மாதிரி விஷயங்கள், ஹாஸ்பிட்டாலிட்டி இந்த மாதிரி இருக்கிற கம்பெனி, அதாவது உங்களுக்கு வந்து லாட்ரி சீட்டு சுருக்கமாக சொல்லணும்னா விற்கிற ஒரு நிறுவனத்துக்கிட்ட இருந்து நீங்கள் காசு வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரியான ஆளாக இருப்பீங்க?
லாட்ரி என்பது இந்த நாட்டுக்கு தேவையில்லை, அதை ஒழிக்கணும் அப்படி இப்படின்லாம் கடந்த காலத்தில் தீர்ப்பு வந்திருக்குது, சட்டம் இருந்திருக்குது, இந்த ஆன்லைன்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம பேசுகிறோம். ஆன்லைன் ரம்மிலாம் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது ஒரு லாட்ரி சீட்டு இந்த மாதிரி விஷயத்தை வந்து நீங்கள் ஏற்கிறீங்க அப்படின்னா உங்களை எப்படி புரிஞ்சுக்கிறது? அது இல்லாமல் வரி ஏய்ப்பு பண்ணி நோட்டீஸ் வாங்கின நிறுவனம் கிட்ட இருந்து கொல்லப்புறத்தில் யாருக்கும் தெரியாமல் திருட்டுத்தனமாக மக்களுக்கு தெரியாமல் கோர்ட்டுக்கு தெரியாமல் நீங்கள் வந்து வாங்கியிருக்கீங்க. இப்போ அதை சொல்லுங்கன்னும் போது உங்களுக்கு வலிக்குது.
நன்கொடைகள் வாங்குறது சகஜம் தான் அண்ணாமலை சொல்றாரு.
நன்கொடை வாங்குறது சகஜம்தான். திருட்டு பசங்க கிட்ட நன்கொடை வாங்கலாமான்னு ஒரு கேள்வி வருது இல்ல? இந்த நாட்டுல மக்களுக்கு போற பணத்தை வரி ஏய்ப்பு பண்றவங்க திருடர்களுக்கு சமம்னு வந்து ஐயா திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. மக்கள்கிட்ட சொல்லாம கொள்ளாம வரியை போடுற ஒரு அரசன் கிட்டத்தட்ட வழிப்பறிக்கு கொள்ளைக்கு போறதுக்கு சமம்னு நமக்கு வந்து இலக்கியம் சொல்லுது. அப்ப அந்த கோட்பாடுக்கு பார்க்கும்போது காசு எங்க இருந்து வேணாலும் வாங்கிக்குவீங்களா? அந்த காசு நேர்மையான காசா? அது முறையாக வருதா? அந்த வருமானத்துக்கு அவங்க வரி செலுத்திருக்காங்களா? வரி ஏய்ப்பு பண்றவங்களோட உங்களுக்கு என்னங்க சிநேகிதம் வேண்டி கிடக்குது? நீங்க அரசாங்கம் எதுக்கு நடத்துறீங்க? வரி வாங்குறதுக்கு நடத்துறீங்களா? இல்ல வரி ஏய்ப்பு பண்றவங்களை கண்டுபிடிச்சு ரெய்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க கிட்ட தேர்தல் நிதி வாங்குறதுக்கு அரசாங்கம் நடத்துறீங்களா? எதுக்கு நடத்துறீங்க அரசாங்கம்? இப்ப இதே நாங்களும் இருக்கிறோம், பொதுமக்களும் இருக்கிறோம், எங்களாலேயும் வரி கட்ட முடியல, இம்மா வரி வச்சிருக்கீங்க கட்ட முடியல, நாங்க வந்து கொஞ்சம் ஒரு 2 வருஷம் கட்டாம இருக்கிறோமே அப்படின்னா விடுவீங்களா? விடமாட்டீங்கல்ல. அப்ப எங்களுக்கு ஒரு நியாயம், அவங்களுக்கு ஒரு நியாயமா? அப்ப இது வந்து இந்த குட்டு வெளிப்பட்டு விட்டது. அதனால வந்து என்ன பேசுறதுன்னு தெரியாம எதையோ வந்து ஏன்னா நம்ம பத்திரிகையாளர்லாம் கேள்வி கேட்கிறோம், கேள்வி கேட்கும்போது என்ன ஒரு பதில் சொன்னோம், என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. அதனால திமுக வாங்கியிருக்கு, அந்த கட்சி வாங்கியிருக்கு, நீ ஊழல் இல்லாத கட்சி, ஒப்பற்ற ஒரே தலைவர் பாரத பிரதமர் மோடின்னு சொல்றீங்கல்ல, அப்ப அதெல்லாம் பூரா பொய்யா?
இல்ல, amitshah சொல்றாருல, கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்காக தான் அந்த தேர்தல் பத்திர முறையை கொண்டு வந்துச்சு, அதை வந்து முழுமையா ஒழிக்காதீங்க, அதுக்கு வந்து திட்டங்களை ஒழுங்க தவிர ஒழிக்காதீங்கன்னு தானே சொல்றாரு.
ம் ம் இது எப்படி இருக்குன்னா, சாராயம் ஒரு டப்பா வாங்கிட்டு வந்துட்டு ஒரு பாட்டிலில் சாராயத்தை போட்டு வெளில சாராயம் இருக்கும் அந்த லேபிளை பிச்சுட்டு அது மசூதியோ இல்லை சர்ச்சிலையோ இல்லை ஒரு கோயிலையோ வச்சு இன்று முதல் நீ சாராயம் என்று அழைக்கப்பட மாட்டாயாக, இனிமேல்ட்டு நீ வந்து ஒரு புனித நீராக அழைக்கப்படுவாய் அப்படின்ற பேர் மாத்திர வேலை தான் இது. அதனால தன்மை மாறாது. தராதரமற்ற முறையில பணம் வாங்கினதே தப்பு. சரி, இவ்வளவு பேசுறீங்கல்ல, இன்னைக்கு கோர்ட் என்ன கேட்டாரு நேற்று நீதியரசர்? 5 நீதிபதியை மாறி மாறி வச்சு செஞ்சாங்க. அதாவது ஹரிஷ் சால்வே அவர் வழக்கறிஞரா நான் நிறைய இதுல பார்த்திருக்கேன், வீடியோ கான்ஃபரன்சிங்ல அவரோட ஆர்குமெண்ட் எல்லாம். ஹரிஷ் சால்வே வராருனாவே வந்து சால்வேனாவே ஒரு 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 மாண்பு, ஒரு பயம் நீதியரசர்கள் வந்து பார்த்து பார்த்து கேட்பாங்க. இந்த கேஸில் அவங்க கேட்ட கேள்விக்கு பம்பி அவருக்கு பதில் சொல்லவே முடியல. சால்வேவால ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டார் chandra chud, எங்களுக்கு இன்னும் காலத்து அவகாசம் கொடுங்க, நாங்கள் வந்து அதை பாண்டெல்லாம் லிங்க் பண்ணோம், நம்பர் இருக்கு, அந்த நம்பரும் எந்த கட்சி வாங்கினாங்கன்னு இல்லை, அதுனா இப்போ அதுக்கு அடிஷ்னல் அஃபிடாவிட் வைக்கணும்னு சொல்றாரு. அந்த தரவுகள் நான் இன்னும் தெரியப்படுத்துறேன். இப்போ தெரியப்படுத்தக்கூடாது, இன்னைக்கு தெரியப்படுத்தணும். 26 நாள் ஆச்சு, 26 நாளா என்ன பண்ணீங்க, என்னெல்லாம் வேலை முடிச்சிருக்கீங்க, இன்னும் என்னென்ன வேலை பெண்டிங் இருக்கு இப்போ சொல்லுங்கன்றார். கேட்டதுக்கு பதிலே இல்லை. திரு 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 திருன்னு முடிச்சுக்கிட்டு அப்படியே அப்படியே நிற்கிறார் அவர். He was completely baffled. இதெல்லாம் வந்து அதாவது அவங்க கோர்ட்ல கேட்ட கேள்வி எதுக்குமே பதில் கிடையாது. அவங்க சொல்றாங்க, சரி ஒரு 20,000 26,000 பாண்டு பேப்பர்னா அட்லீஸ்ட் ஒரு 10,000 தெரிஞ்சிருக்கும்ல, யார் யாருக்கு கொடுத்தாங்க யார் வாங்கினாங்கன்ட்டு அந்த டீட்டெயில்ஸ் ஆச்சு சொல்லுங்கன்னா அதுக்கும் திரு திரு முக்கியம். அப்போ என்ன நோக்கம்னா அதை மறைக்கணும். அதுக்கப்புறம் இப்போ வெளியில வந்துச்சு, பூனைக்குட்டி வெளியில வந்துச்சு, இப்போ அந்த பூனைக்குட்டியை பாதுகாக்கணும். அதுக்கு என்ன பண்றாங்க, அந்த கட்சி வாங்கியிருக்கு, இந்த கட்சி வாங்கியிருக்குது. இது எப்படின்னா ஒருத்தர் வந்து திருடின்னு ஓடுறாரு இது இதுன்னு, அவரை போய் புடிச்சிட்டிங்கன்னா நான் ஒன்றும் திருடலைங்க, அவரும் திருடுறாரு, அவரை பிடிங்க அவரை பிடிங்க அவரை பிடிங்கன்னா அந்த மாதிரி ஒரு எடுத்துக்காட்டாக தானே இருக்குது, மலிவான எடுத்துக்காட்டா இருக்கு. ஒன்று. இரண்டாவது கோப்ரோ அரேஞ்ச்மெண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது எதற்காக இந்த சலுகையை நீ அவனுக்கு கொடுத்த, அவன் ஏன் உனக்கு ஃபர்ஸ்ட் தேர்தல் நிதி கொடுக்குறான், அவங்களுக்கு கைமாற நீங்க என்ன பண்ணீங்க, அது அடுத்த கேள்வி. அந்த கேள்விக்கு இதுவரையிலும் பதில் வரல. அதாவது கடந்த காலத்துல இருந்ததுன்னா கடந்த காலத்துல இருந்துச்சு. அந்த கடந்த காலத்துல இருக்கும் போது இன்னார்கிட்ட காசு வாங்கணும்னு வெளியில தெரிஞ்சா அது அசிங்கமா இருக்குமே, இன்னார் தவறான வியாபாரம் பண்றாங்க, ஆனா அந்த காசு நமக்கு வேணும்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டு அதை மறைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு எலக்டோரல் பாண்டே நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. இதுதான் உண்மை. இதை கோர்ட்டு கண்டுபிடிச்சிச்சு. நீ பணம் வாங்க வேணாம் இல்லை, கடந்த காலத்துல எப்படி வாங்கியிருந்தீங்களோ அப்படி வாங்கியிருந்தா நமக்கு பொதுமக்களுக்கு பப்ளிக்ல தெரிஞ்சிருக்கும் ஏன் வாங்குறாங்க எதுக்கு வாங்குறாங்கன்னு. அதை மறைக்கிறதுக்கு தான் இவங்க என்ன பண்ணாங்க, பாண்டு வச்சு கோர்ட்ல இன்னும் திருப்பி திருப்பி சொல்றாரு சால்வே அவர்கள், எங்களுக்கு வந்து பேங்க்குக்கு வந்து சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ணணும்னு சொன்னாங்க, சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ணணும்னு சொன்னாங்க, அதனால தான் நாங்கள் சீக்கிரட்டா அதை வச்சிருக்கிறோம், அதனால தான் நாங்கள் அதை என்ட்ரி போடல. சரிப்பா என்ட்ரி போடணும்னா எத்தனை பேங்க்? 29 பேங்க். 29 பேங்க்லேயும் இருக்கா? இல்லை, 29 பேங்க் வந்து கடைசியா வந்து பாம்பேல இருக்கிற ஒரு முக்கியமான பேங்க்குக்கு போச்சு. அப்ப எல்லாம் அங்கதானே இருக்கு ரெக்கார்ட்ஸ். ரெக்கார்ட்ஸ் இருக்கா? இல்லை, இருக்கு. அப்ப இருக்கிற ரெக்கார்ட்ஸ் கொடுக்கறதுக்கு ஏன் உனக்கு இவ்வளவு தாமதம் ஆகுதுன்னு உடனேதான் மாட்டிக்கின்னு திரு திருன்னு முடிச்சார். 4 பேர் கார்னர் பண்றாங்க ஜட்ஜு, கேட்ட கேள்விக்கு பதில் வராம. அப்ப ரெக்கார்ட்ஸ் இருக்குல்ல குடு, ஏன் கொடுக்கறதுக்கு இவ்வளவு லேட்? அடுத்த கேள்வி என்ன பிரச்சனை, யாரை காப்பாற்ற பாக்குறீங்கன்னு ஒன்றும் பதில் இல்லாம இன்னைக்கு வெட்கி தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. இது வந்து congress கட்சியோ இல்லை மற்ற எதிர்கட்சிகளோ எந்த அளவுக்கு இதை மக்கள் கிட்ட போய் பிரச்சாரம் பண்ணி இதை பாருங்க, இவங்க வந்து எல்லாத்துக்கும் வந்து ஊழல் எதிர்க்கிற ஊழல் எதிர்க்கிறோம்னா வரியை எதிர்க்கிற இல்லை ஊழலை இது பண்ற, இதுதாங்க ஊழல். இப்போ ஒருத்தர் வரியை எதிர்க்கிறாரு, அவருக்கு வந்து ஆதரவா நீங்க ஒரு நிலைப்பாடு பண்றீங்கன்னா அது வந்து கையூட்டு தானே, அது வந்து லஞ்ச லாவண்யம் தானே. இப்போ ஒருத்தர் கையெழுத்து போடணும் உங்க பத்திரிகையில ஏதோ ஒன்று, ஒரு நீங்க வந்து ஒரு ஒரு அரசாங்கத்துக்கிட்ட ஒரு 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 பில்டிங் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டோ இல்லை ஒரு சாதி சர்டிஃபிகேட்டோ இல்லை வருமான சான்றுக்கு போறீங்க, காசு கொடுத்தாதான் நான் கையெழுத்து போடுவேன் அப்படின்னு நீங்கள் காசு கொடுக்குறீங்க, அவர் கையெழுத்து போறாரு. அது எப்படி லஞ்சம் லாவண்யமா பார்க்குதோ அதே தான் இதுவும். அப்ப அவர் வரி சலுகை இல்லை வரியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு அவர் வந்து உங்களுக்கு தேர்தல் நிதி கொடுத்துருக்கலாம்ன்ற சந்தேகம் வருதுல்ல, அதுக்கு யார் பதில் சொல்லணும்?
பொறுத்து வந்து பார்க்கலாம் மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத. நிறைய தகவல்களை நேரில் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.